இயக்குனர் நெல்சனோட மனைவியை வந்துட்டு விசாரணைக்காக கூப்பிட்டிருக்காங்க. தொடர்ந்து விசாரணை நடத்திட்டே இருக்காங்க. அது என்ன சார், எதுக்காக கூப்பிட்டிருக்காங்க?
மொட்டை வெங்கடேசன் அவர் பேர். அவரும் மோனிசாவும் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை வந்து இந்த குற்றவாளி மொட்டை வெங்கடேசனுக்கு இவர் டிரான்ஸ்ஃபர் செஞ்சிருக்கிறதா வந்து வந்து அவர்கிட்ட நான் தொடர்புல இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த குரூப் போட்டோஸ்லாம் காமிச்சிருக்கிறாங்க.
கடந்த சில நாட்களாவே ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலையை பத்தி ரொம்ப திடுக்கிடும் தகவல் வெளியாயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். பல பேர் இதுல சம்பந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இயக்குனர் நெல்சனோட மனைவியும் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அவங்கள விசாரிப்பதற்காக விசாரணை குழு வந்துட்டு அவங்கள கூப்பிட்டிருக்காங்கன்ற தகவல் வெளியாகி இருக்கு. இதை பற்றி சட்ட உரிமைகள் கழக தலைவரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான ஜெகன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இயக்குனர் நெல்சனோட மனைவியை வந்துட்டு விசாரணைக்காக கூப்பிட்டிருக்காங்க. தொடர்ந்து விசாரணை நடத்திட்டே இருக்காங்க. அது என்ன சார், எதுக்காக கூப்பிட்டிருக்காங்க?
இல்லை, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து பல்வேறு கோணங்களில் பல்வேறு நபர்களை வந்து கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து இயக்குனர் நெல்சன் அவர்களின் மனைவி மோனிசாவை வந்து விசாரணைக்கு கூப்பிட்டதாக செய்திகள் வந்தது. இதை விசாரித்து பார்த்த பொழுது இது போன வாரமே விசாரணைக்கு அவர் வீட்டுக்கே வந்து விசாரணை செய்து சென்றதாக கூறப்பட்டது. இதில் சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளி, அதாவது சம்பவம் செந்தில் என்ற குற்றவாளி, அதோட முகமே இதுவரை தெரியல. சம்பவம் செந்தில் வந்து எங்கே இருக்கிறாரு, வேறு மாநிலத்தில் இருக்காருன்னு சொன்னாங்க, இப்போ வேறு நாட்டில் இருக்காரு, தாய்லாந்தில் இருந்தார், சிங்கப்பூரில் இருந்தார் அப்படின்லாம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த சம்பவம் செந்திலோடு நேரடியாக தொடர்பில் இருந்த ஒரு வழக்கறிஞர் மொட்டை வெங்கடேசன் அவர் பேர். அவரும் மோனிசாவும் அடிக்கடி பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலின் அடிப்படையில் வந்து அவரை விசாரித்ததாக தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் வந்து அவங்க வந்து சம்மந்தப்பட்ட அந்த வழக்கறிஞர் மொட்டை வெங்கடேசன் வந்து என்னோட பள்ளி தோழர், அதன் அடிப்படையில் வந்து அவர்கிட்ட நான் தொடர்பில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த குரூப் ஃபோட்டோஸ்லாம் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ மீண்டும் விசாரணைக்கு தேவைப்பட்டால் உங்களை அழைப்போம் என்று சொல்லி வந்ததாக தெரிவிக்கப்பட்டது. நேற்று சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம் என்னென்னா, அவர் வந்து இந்த இது சம்பந்தமாக குற்றம் செய்தவர்களை விசாரிப்பதற்காக புதுப்பேட்டையில் உள்ள இந்த பழைய கமிஷன் ஆஃபீஸில் வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த க கமிஷன் ஓல்டு கமிஷன் ஆஃபீஸ்க்கு வர வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாருன்னு சொன்னாங்க. இப்போ இன்னைக்கு நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை வந்து இந்த குற்றவாளி மொட்டை வெங்கடேசனுக்கு இவர் டிரான்ஸ்ஃபர் செஞ்சிருக்கிறதா வந்து தகவல் வருது. ஸோ இது வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்காக அவர் கொடுத்தாரா, இதில் ஏதாவது அவருக்கு தொடர்பு இருக்காங்கிற விஷயத்தில் வந்து அவர் அந்த அணுகுமுறையில் தான் வந்து இந்த வழக்குக்காக அவரை விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறார். சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவருக்கு தொடர்பு இருந்தார்னா அவரையும் இதில் குற்றவாளியாக சேர்ப்பார்கள்.
இவர் பள்ளி தோழருங்கிற முறையில் வந்து அந்த குற்றத்தில் அவர் நேரடியாக தொடர்பில் இருக்கிறாங்கிற பட்சத்தில் அவர் அவர் பேரண்ட்ஸு அவரோட ஒய்ஃபெல்லாம் கூட்டிகிட்டு தலைமறைவாயிருக்கிறார். சம்மந்தப்பட்ட அந்த வழக்கறிஞர் மொட்டை வெங்கடேசன் அவர் செல்லும் பொழுது அவர் கையில் போட்டிருந்த காப்பு ஒரு பதினஞ்சு சவரன் அவர் நகைகள்லாம் வந்து அவரோட நண்பர்களை கொடுத்துட்டு சென்றிருக்கார். ஏன்னா ஃப்ளைட்டில் போகும்போது அதிகப்படியான நகைகளை எடுத்து செல்ல முடியாதுன்னு சொல்லி அவசரகதியாக அவரோட காரு அவரோட ஜுவல்ஸ் எல்லாம் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சாங்கிற தகவல்லாம் இருந்தது. அந்த நகையெல்லாம் வந்து சீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் குற்றத்திற்கு முன்பாக அவருக்கு ஏதாவது உதவி செஞ்சாரா, இல்லை அவர் தப்பித்து போனதுக்கு பிறகு வெளிநாட்டிலிருந்து அவருக்கு தொடர்பு கொண்டாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தொடர்பு கொண்ட பட்சத்தில் அவருக்கு ஏதாவது வேறு நாடு செல்வதற்கு, இப்போ இவங்க வந்து ஒரு ப்ரொடக்ஷன் லைனில் இருக்காங்க, ஒரு சினிமா லைனில் இருக்காங்க. ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போவதற்கு விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லா நாடுகளையும் அவர்களுக்கு தெரிந்தவர்கள் இருப்பார்கள். தனக்கு தெரிந்த நபர் வருகிறார், அவருக்கு அவர் ஒரு சினிமா ஷூட் விஷயமா இடம் பார்ப்பதுக்கு வர்றாரு, ஸ்பாட் பார்க்குறதுக்கு வர்றாரு, அவர் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஹெல்ப் பண்ணாரா, இவரோட தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறாரு. சம்மந்தப்பட்ட அந்த மொட்டை வெங்கடேசன் வந்து தாய்லாந்து தப்பிச் சென்றதாகவும் சிங்கப்பூரில் பத்து நாள் இருந்ததாகவும் தற்பொழுது சவுதி அரேபியாவில் இருக்கிறதாகவும் தகவல் வருது. தகவலின் அடிப்படையில் இவர் எந்த மாதிரி அவருக்கு உதவி செஞ்சார் அப்படிங்கிறத வந்து தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. விசாரணை அடிப்படையில் வந்து இவர் குற்றம் செய்திருந்தார், அவருக்கு அந்த குற்றம் செய்ததற்கு உதவி செய்திருந்தார், துணை புரிந்திருந்தார்னா இவரையும் அதில் குற்றவாளியாக சேர்ப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மாதிரி மொட்டை வெங்கடேசனையும் சம்பவம் செந்திலும் பிடிப்பதற்கு இன்டர்போல் உதவியெல்லாம் நாடி இருக்காங்கிற சம்பவங்கள்லாம் ங்கிற விஷயமெல்லாம் இப்போ வந்து தெரிய வருகிறது.
இப்போ வந்துட்டு ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குல வந்துட்டு தினம் தினம் புது முகங்கள், அதுவும் பரிச்சயமான பல முகங்கள் வந்துட்டு இதுல சம்மந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காங்க. இந்த கோர் கான்செப்ட் அப்படின்னு பார்த்தா எதுக்காக தான் இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்றதே தெரிய மாட்டேங்குதே சார். ஏன்?
இல்லை, கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் இதோட இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிருச்சு தான் நான் சொல்லுவேன். முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கொலை குற்றம் வந்து ரவுடி ஆற்காடு நரே ஆர்கா சாரி ரவுடி ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிக்கு பலியாக அவர் இறந்த நினைவு நாளிலே வந்து இந்த கொலை அரங்கேற்றப்பட்டது. இதற்கு வந்து காரணகர்த்தாக இருந்தது வந்து பொன்னை பாலு அவரது தம்பின்னு சொல்லி சொன்னாங்க. அவருக்கு வந்து தன்னோட நகைகள்லாம் கழட்டி கொடுத்து உதவி செஞ்சதாக அவரோட மனைவி கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் அவரோட காதலி அஞ்சலி ரவுடி அவங்க கைது செய்யப்பட்டாங்க. பல்வேறு அரசியல் கட்சிகளில் வந்து ஒரு பொறுப்பில் இருந்தவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். இதற்கு மூளையாக செயல்பட்ட ஹரிஹரன் என்ற வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டார். அப்போ அருள் என்ற வழக்கறிஞர், ஸ்ரீதரன் என்ற வழ வழக்கறிஞர்லாம் கைது செய்யப்பட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சம்மந்தப்பட்ட நபர்கள் உபயோகப்படுத்திய அலைபேசிகள்லாம் வந்து கொசஸ்தல ஆறில் எரிஞ்சிட்டாங்கதாகவும் அந்த ஆற்றிலிருந்து கைப்பற்றப்பட்ட அலைபேசியின் தகவல்கள் அடிப்படையில் வந்து அவங்க யார் யார்கிட்டலாம் வந்து பணப்பரிமாற்றம் செஞ்சாங்க, யார் யார்கிட்டலாம் தொடர்பில் போனாங்களோ அந்த கால் டீட்டெயில்ஸ் அடிப்படையில் எனக்கு தெரிந்தவரை கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு பேரை வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. அதில் நமக்கு தெரிஞ்சது ஒரு இருபத்தி நாலு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. முக்கிய பிரமுகர்களான பார் கவுன்சிலை சேர்ந்த திரு பால் கனகராஜ், இப்போ நம்ம நெல்சனோட மனைவி, இவங்கெல்லாம் ஒரு பிரபலம்ங்கிறதுனால இவங்களெல்லாம் விசாரிக்கிறது வந்து மீடியாவுக்கு ஒரு நியூஸாக இருக்குது, ஒரு சென்சேஷனல் நியூஸாக இருக்குது. முகம் தெரியாத எத்தனையோ நபர்கள் அவர்களோட ஒரு தடவை பேசியிருப்பாங்க, இல்லை ஒரு பணம் ஒரு கூகுள் பே மூலமாகவோ இல்லை பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாகவோ அனுப்பியிருக்காங்கன்னா அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரித்த சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வெளிகளை தெரியல. ஒரு பிரபலம் விசாரிக்கப்படும் போது வந்து ஒரு பேசுபொருளாக ஆயிருச்சு. அதே சமயத்தில் வந்து இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் ஒரு சரியான முறையில் தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்குங்கிறத வந்து மீண்டும் மீண்டும் வந்து காவல்துறையினர் உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு முழு வேலையாக எடுத்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இதில் சம்மந்தப்பட்ட அனைத்து நபர்களையும் அரெஸ்ட் செய்துட்டோம். குறிப்பிட்ட சில நபர்கள் ஃபாரினுக்கு தப்பி ஓடி இருக்கிறார்கள். அவர்களையும் அரசு கைது செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டிருக்கோங்கிறத வந்து அவங்க தெரியப்படுத்துகிறாங்க. அது மூலமாக ஒரு குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு எதிராக மற்ற சமூகத்தினர் திரும்பிவிடக்கூடாது, அவங்களும் நமக்கு நியாயம் கிடைக்கல என்று இந்த போராட்டங்களை வந்து மீண்டும் மீண்டும் செய்திடக்கூடாது, ச தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விடக்கூடாதுங்கிறதுல காவல்துறையினரும் தமிழக அரசாங்கமும் தெளிவாக இருக்கிறாங்கிறது தெரியுது.
இந்த தகவலை பத்தி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கேஸ்ல தொடர்ந்து இன்னும் எத்தனை பேர் சம்பந்தப்படுவாங்க அப்படின்றது தெரியல. தொடர்ந்து இதை பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இன்ஃபோ ஃபோர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.